மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். இந்தியாவில் நடைபெறக்கூடிய தேர்தல்களை ஊக்குவிப்பதற்காக, இந்தியாவினுடைய தேர்தல் வாக்கு சதவீதத்தை அதிகரிப்பதற்காக அமெரிக்காவினுடைய தொழிலதிபராக இருக்கக்கூடிய எலான் மாஸ்க் நிதி கொடுத்து கொண்டிருந்தாராம். ஏறத்தாழ 182 கோடி ரூபாய். அந்த 182 கோடி ரூபாய் நிதியை இந்த வருடத்தோடு நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம் என்று எலான் மாஸ்க் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கமான எக்ஸில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். 182 கோடி ரூபாயை மோடி அரசாங்கம் எலான் மாஸ்கிடமிருந்து வாங்கி இருக்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடியினுடைய மிக முக்கியமான உதவியாளராக இருக்கக்கூடிய சன்யால், சஞ்சீவ் சன்யால் ஒரு அறிவிப்போடு வெளிவந்திருக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்தியா இதுவரையிலும் பார்த்திராத ஒரு மிகப்பெரிய ஊழல் இது, இது நிச்சயமாக விசாரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். எக்ஸ் தளத்தில் எலான் மாஸ்க் இந்த வருடத்தோடு நிறுத்திக் கொள்கிறோம் என்று சொன்னால், இதற்கு கடந்த வருடங்களிலெல்லாம் இந்த பணம் இந்தியாவிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா என்றால் நான் சொல்வது மோடிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, மோடி ஆட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாக பொருள் இல்லையா? ஆனால் இப்போது மோடியும் மோடியினுடைய ஆட்களும் என்ன சொல்கிறார்கள் என்றால், அது 2012 காங்கிரஸ் கட்சி தான் வாங்கி கொண்டிருந்தது என்று. இத்தோடு எலான் மாஸ்க் நிறுத்திக் கொள்கிறேன் என்று சொன்னால் அது சமீப காலம் வரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதுதானே பொருள். ஆனால் மோடி என்ன செய்கிறார்? மோடியும் மோடியினுடைய அடிமை ஊடகங்களும் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறது என்றால், அது மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்தில், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எலான் மாஸ்க்கு கொடுக்கப்பட்டது, எலான் மாஸ்கால அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது, அதுதான் இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் இதுல ஒரு விஷயம் இருக்கு. இந்தியாவினுடைய தேர்தல், அதே மாதிரி இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம், EVM, இது தொடர்பான மிகப்பெரிய சந்தேகங்கள் இந்தியாவில் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் வலுவாக எழுந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்தியாவினுடைய தேர்தலுடைய வாக்குப்பதிவை அதிகப்படுத்துவதற்காக 182 கோடி, அதாவது பல லட்சம் டாலரை எலான் மாஸ்க் கொடுத்திருக்கிறார் அப்படின்னா இது சாதாரணமான விஷயம் அல்ல. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, சமீப காலமாக மோடியினுடைய ஆட்சியில் நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் நீங்க பாருங்களேன். நீங்க ஒண்ணும் இல்லைங்க, பிரக்யாராஜ் நடந்த கும்பமேளா, மகா கும்பமேளாவிலிருந்து அதில் பங்கெடுத்து விட்டு தங்களுடைய வீடுகளுக்கு செல்வதற்காக டெல்லியில் வந்திருந்த மக்கள் எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள்? கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்து போனவர்கள் எத்தனை பேர் இல்லையா? அதே மாதிரி மகா கும்பமேளான்னு ஒன்று நடத்தினாங்க. 3 லட்சம் கோடி அப்படி இப்படிங்கிற வருமானம்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனா எத்தனை உயிர்கள் போனது, எத்தனை விபத்துக்கள் ஏற்பட்டது இல்லையா? ஒருபுறம் இன்னொரு செய்தி என்ன, அமெரிக்காவிலிருந்து வரவழைக்கப்பட்ட மக்கள், இந்திய மக்கள், ஆவணங்கள் இல்லாமல் அமெரிக்காவில் இருந்த மக்கள் 14 நாட்களாக பல்லு கூட தேய்க்கல, பெண்களும் குழந்தைகளும் கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய கொடுமைகளை அவர்கள் அனுபவித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றியெல்லாம் என்றைக்காவது கவலைப்பட்டவர்களா இவர்கள்? உள்ள இருக்கிறவர்களை பற்றியே கவலைப்படலை. பிரக்யாராஜ் கும்பமேளாவில் கூட்ட நெரிசல்ல சிக்கி செத்தவனை பற்றியே மோடி கவலைப்படலை, பாஜக கவலைப்படலை, யோகி கவலைப்படலை. அதுல உண்மையா எத்தனை பேர் இறந்தா அப்படின்னு தகவல் கேட்டால் அதை சொல்றதுக்கு இங்க நாதி இல்லை, யாரும் இல்லை. அப்படி இருக்கும்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடியவனை பற்றியெல்லாம் யாருக்காக கவலைப்படுவானா? நீ அமெரிக்காவுக்கு போனா எப்படியாவது பிழைக்கலாம், நல்லா வருமானம் சம்பாதிக்கலாம்னு போன, அங்கே மாட்டிக்கிட்ட, உன்னை அப்படி கொண்டு வரான் அமெரிக்காக்காரன். ஆனால் அதை பற்றி இவர்கள் இங்கே இருக்கிற எங்களை மாதிரி ஆட்களை கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை, உங்களை எப்படியப்பா கவனிப்பான்? ஒட்டு மொத்தமாக இந்த ஆட்சி என்பது ஒரு மிகப்பெரிய மர்மமாகவே இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.